சென்னையின் பண்பாட்டு அடையாளங்களுள் இன்றும் நிலைத்து இருப்பனவற்றை குறிப்பிடுக. விடை: சென்னையின் பண்பாட்டு அடையாளங்களுள் இன்றும் நிலைத்து இருப்பவை எழும்பூர் அருங்காட்சியகமும் கோட்டை அருங்காட்சியகமும் ஆகும். இந்தியாவின் முதல் பொது நூலகம் கன்னிமாரா இன்று நவீனமாய் வளர்ந்து வருகிறது. திரைப்படத் தொழில் சார்ந்த இடங்களும் திரையரங்கமும் சென்னையின் குறிப்பிடத்தக்க அடையாளங்கள். சென்னையின் பண்பாட்டு அடையாளங்களுள் இன்றும் நிலைத்து இருப்பனவற்றை குறிப்பிடுக. விடை: சென்னையின் பண்பாட்டு அடையாளங்களுள் இன்றும் நிலைத்து இருப்பவை எழும்பூர் அருங்காட்சியகமும் கோட்டை அருங்காட்சியகமும் ஆகும். இந்தியாவின் முதல் பொது நூலகம் கன்னிமாரா இன்று நவீனமாய் வளர்ந்து வருகிறது. திரைப்படத் தொழில் சார்ந்த இடங்களும் திரையரங்கமும் சென்னையின் குறிப்பிடத்தக்க அடையாளங்கள்.